இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இப்படி சொல்லி தான் வீடியோவை நான் இனிமேல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே காலைல எழுந்ததுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகளை வந்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ சில பிரச்சனைகள் தீரலாம், சில பிரச்சனைகள் தீராமல் இருக்கலாம். ஆனால் எந்த இடத்துலையுமே நம்ம மனசை தளர விட்டுறக்கூடாது. நம்ம அந்த பாயிண்ட்டை மட்டும் நம்ம கிராஸ் பண்ணிட்டோம்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நம்ம ராணி தான். நூற்றில் ஒரு சொல்லு பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம சொல்கிற இந்த வார்த்தை வந்து ஒரு குட் வைபாக நமக்கு அமையட்டும். Hi friends, good morning, welcome to Gova's Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு nonveg ரெசிபி, இறால் தொக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டிலலாம் இறால் வந்து சாப்பிட்டதில்ல. மீன், சிக்கன், மட்டன் இது தான் சாப்பிட்ருக்கோம். இறால் பார்த்திங்கன்னா எங்கள் ரெண்டாவது அக்கா மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா அவங்க வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்டதில் நாங்கள் போய் சாப்பிட்டு பழகுனது தான். செய்யறது பார்த்திங்கனாலும் அவங்க எந்த மெத்தடில் செய்வாங்களோ அதே மெத்தடில் தான் நாங்கள் செய்வோம். வெறும் ரெண்டு மூணு பொருளை வச்சு இந்த செய்முறையை முடிச்சிருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்ன தான் கடைக்காரவங்க இதை க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தா கூட இது வயிற்றுலையும் முதுகுலையும் ஒரு பிளாக் கலரில் ஒரு சின்ன குடல் ஒன்று போயிருக்கும் கழிவு. அதை நம்ம எடுத்துகிட்டு தான் நம்ம அதை சாப்பிட்ணும், சமைக்கணும். அவங்க க்ளீன் பண்ணி கூட அந்த முதுகில் இருக்கிற கழிவு எடுக்கிறதுக்கு எனக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் மெனக்கெடு பார்க்காம நம்ம இதை க்ளீனாக நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம கொஞ்சம் அருவருப்பு இல்லாமல் திருப்தியாக சாப்பிட்லாம். அதுக்காக இது மாதிரி நான் ஒரு பின்னி எடுத்துக்கிட்டு அந்த வயிற்றுலையும் முதுகுலையும் இருக்கிற அந்த பிளாக் அப்படியே உள்ளே விட்டு இப்படி வெளியில் இழுத்தோம்னா வந்துடும். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே விட்டுட்டு அப்படியே அழகாக லென்த்தாக எடுத்துருவாங்க. எனக்கும் கொஞ்சம் பிச்சு பிச்சுக்கிட்டு தான் வந்தது. நமக்கு எப்படி வந்தாலும் பிரச்சனை இல்லை, இறால் வந்து க்ளீனாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லா கழுவியும் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு இறால் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ, ஆனால் அதோட கழிவு அந்த பிச்சு போட்ட தோல் இருக்குது பார்த்திங்களா, ஐயோ அது ஒரு ஸ்மெல் அடிக்கும் பாருங்க, குடலே பிடுங்கிடும், அந்த அளவுக்கு ஒரு ஸ்மெல் அடிக்கும். அதனால குப்பையை கூட நம்ம அடுத்தடுத்த நாள் போட்டுக்கலாம். ஆனால் இந்த இறால் கழிவு வந்து கையோட கழுவுன கையோட கொண்டு தூரம் போட்டுட்டு வரலன்னா வீடு நாறிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளீனாக கழுவியாச்சு. இப்போ வாங்க இறால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இறால் வந்து நம்ம கழுவினதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட ரெண்டு பங்கு அளவுக்கு நமக்கு வெங்காயம் எடுத்துக்கணும். இல்லை கண்டிப்பாக அதை விட அதிகமான அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு தொக்கு வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இறால் பீஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும் இல்லையா, அதனால் நமக்கு தொக்கை வச்சு தான் நம்ம சாதம் சாப்பிட முடியும். ஸோ வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் அந்த இறால் இருக்கிற அளவை விட இன்னொரு பங்கு இருக்கிற மாதிரி வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம வெங்காயத்தை ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம சின்னதாக கட் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சுக்கலாம். அதில் நம்ம தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இறால் மட்டும் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும், ஆஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது செய்யறதுக்கு தான் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சிம்பிள் ஸோ டேஸ்டி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு செய்யறது ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு சமயம் செஞ்சு பாருங்கள். நம்ம வானலில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்ச எல்லா வெங்காயத்தையும் போட்டுக்கணும். இப்போ வந்து நல்லா அந்த வெங்காயத்தை எண்ணெயில் வதக்கிக்கிட்டே இருக்கணும். வெங்காயம் வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும், அதாவது அந்த ஸ்கின் வந்து கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதை விட தாண்டி நல்லா வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்து இதில் நல்லா கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்ந்து அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த பிரானை எடுத்து நல்லா தண்ணி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதில் நம்ம இதில் போட்டுடணும். இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த பிரானை போட்டோடனே நல்லா இந்த வெங்காயம் கருவேப்பிலையோடு சேர்த்து நல்லா வதக்கி விடும்போது அந்த பிரான்லேருந்தே அந்த இறால்லேருந்து தண்ணி விடும். ஸோ நம்ம தனியாக தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த இறால்லேருந்து வருது பார்த்திங்களா, அந்த தண்ணியே அதுக்கு வேகிறதுக்கு போதும். இறாலாக இருந்தாலும் சிக்கனாக இருந்தாலும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் வேக வைக்கணும்னு வாங்க, இல்லைனா ஒரு செவன் மினிட்ஸு. அதுக்கு மேலே நம்ம வேக வச்சோம்னா அது வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ அதை நம்ம செக் பண்ணிக்கணும். இறால் பார்த்திங்கன்னா போடுறதுக்கு முன்னாடி லென்த் லென்த்தாக இருக்கும். ஆனால் எண்ணெயில் போட்டு ரெண்டு வதக்கு வதக்கின உடனே பார்த்திங்கன்னா எல்லாம் அப்படியே சுருண்டு சுருண்டுட்டு வந்துடும். இப்போ வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு நம்ம இதை மூடி போட்டுட்டு வேக வச்சுக்கலாம். தீயை வந்து நம்ம சன்னமாக வச்சுக்கலாம். பாருங்கள், மூடி போட்ட உடனே அதுலேருந்து தண்ணி விட்டு இந்த அளவுக்கு இருக்குது. நமக்கு இந்த தண்ணியே போதும். இப்போ இதுக்கு தேவையான தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான். எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். இது பியூர் மிளகாத்தூள். நம்ம என்ன தான் கடையில் வாங்கினாலும் அதில் கலருக்காக என்னென்ன சேர்ப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. இது நம்ம வீட்டிலே அரைச்சதுனால ரொம்ப சுத்தமாக இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நம்ம மஞ்சள் தூளாக இருக்கட்டும், இல்லை தனி மிளகாய் தூளாக இருக்கட்டும், இல்லை சாம்பார் பொடியாக இருக்கட்டும், இல்லை மிளகாய் அது சாரி மல்லித்தூளாக இருக்கட்டும், எந்த தூள் நீங்கள் வீட்டிலேருந்து அரைச்சாலும் நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே ஒரு கைப்பிடி கல் உப்பு சேர்த்துங்க. அதாவது நம்ம எவ்வளோ அரைக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான உப்பு. இப்போ நம்ம சாம்பார் பொடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த அளவுக்கு அரைப்போம். அதுக்கெல்லாம் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த தனி மிளகாய் தூள் மல்லித்தூள்லாம் நம்ம அரை கிலோ ஒரு கிலோ தான் அரைப்போம். அதுக்கெல்லாம் நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டால் போதும். அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இறாலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஆனால் நம்ம சாம்பார் தூளோ குழம்பு தூளோ அரைக்கும் போது உப்பு சேர்க்குறப்ப அதை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு சேர்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது நமக்கு எந்த காலத்துலேயும் பூச்சி வண்டு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ வரைக்கும் நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். இப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். தீயை வந்து எப்போவுமே நம்ம சன்னமாக தான் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம மூடி வச்சுட்டு அதை வேக வைக்கிறதுனால அதை அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் ரொம்ப சன்னமாக வச்சுக்கிட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியிருக்கோம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் வதங்கினா போதும். நமக்கு இறால் வந்து நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்துடும். அதே நேரத்தில் கிரேவியும் நமக்கு திக்காக கன்சிஸ்டன்சிக்கு கிடச்சிரும். பாருங்கள், நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றல. ஆனால் நமக்கு எந்த அளவுக்கு ப்ரான்லேருந்து வந்த தண்ணியும் இந்த வெங்காயமும் சேர்ந்து இந்த அளவுக்கு நமக்கு தொக்கு கிடச்சிருக்கு. வாசம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இமேஜின் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வாசம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. வெறும் வெங்காயம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு அவ்வளோதான். ஆனால் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்த பிறகு தான் உங்களுக்கு அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுன்னு தெரியும். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதில் வேணும்னா நம்ம கொஞ்சமாக பெருஞ்சீரக பவுடர் வந்து அந்த வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயில் பெருஞ்சீரக பவுடர் போட்டுட்டு நம்ம செய்யலாம். சில பேர் வந்து தக்காளி கூட கொஞ்சம் கட் பண்ணி போட்டுப்பாங்க, இல்லை அரைச்சி போட்டுப்பாங்க. பட் வெறும் இந்த இன்க்ரீடியன்ட் மட்டும் செஞ்சு பாருங்கள், நீங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம நிறைய மெத்தடில் செஞ்சுருப்போம், எல்லாமே நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் எனக்கு மற்றதெல்லாம் போட்டு செய்கிறத விட இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் பாருங்கள், கொஞ்சம் கூட தக்காளியும் சேர்க்கல, கலர் பவுடர் எதுவுமே சேர்க்கல. ஆனால் பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கா பார்த்தீங்களா? இந்த இறால் பிடிக்காதவங்க கூட இதை வந்து பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.